அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அதான் நம்முடைய மஸ்ஜித் சேவை குழுங்கிறது மஸ்ஜிதுகள் மூலிமா ஏழை எளியோருக்கு பல உதவிகள் செஞ்சுட்டு வரோம். அதில் முக்கியமாக உணவுப் பொருள் கொடுத்துட்டு வரோம். இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் புகைப்படம் எடுங்க, அதை வந்து வீடியோ எடுங்க, பள்ளிவாசலுக்கு வெளியில் போர்டு வைங்க, நீங்கள் எந்த நல்லது செஞ்சாலும் அதை வெளியே சொல்லுங்கள், வெளியே தெரிகிற மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பட் இதுக்கு வந்து என்ன ஆதாரம்னு பார்த்தா, திருக்குர்ஆனில் அல்லாஹு தாலா அல் பக்ராவில் 2வது சூரா 271வது வசனத்தில், நீங்கள் தான தர்மங்களை வெளிப்படையாக செய்தால் அதுவும் நல்லதே, அது பிறரையும் ஆர்வம் ஊட்டும். அதே நீங்கள் அதை மறைத்து ஏழை எளியோருக்கு கிடைக்க செய்தால் அது அதை விட நல்லது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஒரே ஆயத்தில் ரெண்டு விஷயத்தை சொல்கிறான். ஒன்று, நல்லதை வெளியில் தெரிகிற மாதிரி செஞ்சால் அது ஆர்வம் ஊட்டும்னு சொல்கிறான். ரகசியமாக கொடுத்தீங்கன்னா அதுவும் நல்லது அப்படிங்கிறான் ஏழைகளுக்கு. நம்ம MSKல என்ன பண்ணுறோம், மஸ்ஜிதுகள் மூலிமா நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத உலகத்துக்கே காட்டணும், சோசியல் மீடியாவில் போடணும், ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், வெளியில் போர்டு வைக்கணும், இதெல்லாம் சொல்கிறோம். ஆனால் யாருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத ரகசியமாக வைக்கணும், வீடு தேடி கொண்டு போய் கொடுக்கணும், லைனில் நிற்க வச்சு கொடுக்கக்கூடாது, அவங்கள புகைப்படம் எடுக்கக்கூடாது, அவங்கள இன்சல்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த ஒரே திருக்குர்ஆன் வசத்துடைய இரண்டு பகுதிகளுமே இங்கே பின்பற்றப்படுது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி மஸ்ஜிதில், விளாச்சேரி மஸ்ஜிதில் மளிகை ஜாமானம் கொடுத்தாங்க, அதை ஃபோட்டோ எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க, போட்டாங்க. குறிப்பாக பள்ளிவாசலுக்கு வெளியில் நம்ம MSK board வச்சுருந்தாங்க. அது எந்த அளவுக்கு ஆர்வம் ஊட்டுது, மக்களை வந்து குரான் ஆயத்து எந்த அளவுக்கு குரானுடைய வசனங்கள் அத்தாட்சி அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போர்டை பார்த்துட்டு இந்த பள்ளிவாசல் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு நம்முடைய சகோதரர் வந்து அருணாச்சலம்ங்கிறவர் நேராக இப்போ பள்ளிவாசலுக்கு வந்தார். வந்து இந்த மாதிரி நான் போர்டு பார்த்தேன், இந்த மாதிரி நல்ல காரியம்லாம் பண்ணுறீங்க, ஆனால் நானும் வந்து அரிசி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறார். வந்துட்டு கொடுக்குறாரு. ஜமாத்துக்கு பயங்கர சந்தோஷம். இப்போ நாம் செஞ்சதை வெளியே சொன்னதுனால ஒரு அருணாச்சலம் அப்படிங்கிறவருக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்ச ஒரு புண்ணியம் கிடைக்க போகுது அவருக்கு. ஏன்னா உங்கள் பேர் என்ன?
எல் அருணாச்சலம்.
அருணாச்சலம். எத்தனை குழந்தைங்க?
ஒரு பொண்ணு.
இப்போ எதுக்காக கொடுக்குறீங்க அரிசி?
பொண்ணு வந்து இப்போ காலேஜ் படிக்க வச்சுருந்தேன், இன்ஜினியரிங் படிக்க வச்சுருக்கோம்.
ம் ம்
அது கொஞ்சம் நல்ல முறையில் படித்து இப்போ ஒரு வேலையும் கிடச்சிருச்சு.
Very good. ம்
அதனால் இந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு செய்யணும்னு நான் நினச்சிருந்தேன்.
எப்படி தெரிஞ்சது எங்களைய?
நான் ஏற்கனவே இந்த பள்ளிவாசல் விசாரித்த முன்னாடி எனக்கு வீடு வந்து இங்கே மணிநகர் RO water plant பக்கத்தில் வீடு இருக்குது.
ம் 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 நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
எனக்கு சொந்த ஊர் தென்காசி. இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் ஹவுஸ் கீப்பிங்கில் வேலை பார்க்குறேன்.
சரி சரி. எவ்வளோ அரிசி கொடுத்துருக்குறீங்க, கொடுக்க போகிறீங்க?
ஒரு மூடை அரிசி.
சரி சரி. நல்லபடியாக உங்கள் பொண்ணு படிக்கும், நல்ல வேலை கிடைக்கும், உடல் ஆரோக்கியத்தோட, நல்ல செல்வ செழிப்போட, நிம்மதியோட, எதிர்காலத்துலேயும் நல்ல வளமான வாழ்க்கையும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பிள்ளைக்கும் அமையணுங்கிறக்காக நாங்கள் எல்லாருமே ஆண்டவன்ட்ட அல்லாட்ட பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம்.
நீங்களும் செய்யக்கூடிய நல்ல காரியத்தை பகிரங்கமாக செய்யுங்க, அது பிறருக்கும் ஆர்வம் மூட்டும். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, இது அல்லாஹ்வுடைய கட்டளை. நன்றி, மகிழ்ச்சி.